ராமராமா. புதன்கிழமை 18ஆம் தேதி பிப்ரவரி விஸ்வாவசு வருடம் மாசி மாசம் 6ஆம் தேதி பிரதம திதி மாலை 5:30 மணி வரை, பின்பு த்விதீய. நட்சத்திரம் சதய நட்சத்திரம். யோகா சிவயோகா பவகரணம். ராகுகாலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
பூஜை அறையில் சுவாமி படங்களுடன் நம் முன்னோர்களின் படங்களை வைக்கலாமா?
பூஜை அறையில சுவாமி பட்டத்தை வச்சு பூஜை பண்றோம். அதோட நமது உறவினர்கள், அதாவது நமது அப்பா அல்லது அம்மா, தாத்தா, பாட்டி அவெல்லாம் காலமாக இருந்தான்னா அவளுடைய படத்தையும் வைக்கலாமா அப்படின்னா வைக்கலாம், வைக்கக்கூடாது கிடையாது. வச்சு அவளுக்கும் பூஜை பண்ணலாம், கற்பூரம் காமிக்கலாம், பிரார்த்தனை பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா அவர்களுடைய படத்தை தெற்க பார்க்க மாட்டோம். தெய்வ விக்கிரகங்கள், தெய்வ படங்கள்லாம் கிழக்க நோக்கியும் வடக்கு நோக்கியும் இருக்கா மாதிரி இருக்கணும். முன்னோர்களுடைய படங்களை தெற்க பார்த்து பூஜை அறையிலேயே மாட்டலாம். மாட்டி நித்தியம் அவர்களுக்கு சந்தனம் வச்சு அவளையும் பிரார்த்தனை பண்றது, தெய்வங்களுக்கு பூஜை பண்ணி அவளுக்கும் புஷ்பங்களை சாத்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு அவர்களுடைய பிரசாதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ராம் ராம்.